வாசு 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 வாசு, நில்லுப்பா நில்லுப்பா. சில்லறை இருந்தா கூட நாலு பேர்கிட்ட சில்லறையை வாங்கி பையனுக்கு மொட்டை அடிக்கலான்னு இருக்கேன்.
எங்க?
தலையில தான்,
உனக்கு ரொம்ப குசும்பியா? எந்த ஊர்ல?
பழனியில. அதே எனக்கு என் சம்சாரத்துக்கு எப்ப பிரச்சனை வந்தாலும் பையனுக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டிப்போம். அதான்
அது என்ன மண்டையா மைதானமாயா இந்த புடுங்க புடுங்குறீங்க?
ஏதோ ஒண்ணு பார்த்து கூட.
ஒரு நூறு போதுமா?
ஆஹா, குடும்பத்துக்கே அடிக்கலாமே.
நூறு பைசே இந்திய நாணய பிரகாரம் ஒரு ரூபாய். என்கிட்ட அதான் இருக்குது.
ம், இந்த ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய பர்ச?
கொண்டாயா, நீ பழனிக்கு போவனா திருப்பதிக்கு போ, ஓசில அடிக்கிறாங்க போயா.
Vasu Vasu Vasu, please please.
அடுத்த தடவை உன்னை பார்க்கும்போது உன் தலையில ஒத்த முடி இருக்கக்கூடாது, போயா.
வாசு, உங்க பர்ஸ விட்டுட்டு போறீங்களே.
என்னங்க? தேங்க்ஸுங்க.
வாசுவோட பேண்ட் பாக்கெட் ஓட்ட போல இருக்கு.
கெமிஸ்ட்ரி ஐயோ சடனே சும்மா இருடா.
ஆறுமுகம்,
Good morning sir.
இது என்ன லேபரேட்டரியா இல்ல டீ கடையா? இந்த தாத்திரியா
இந்த கலக்கு கலக்கியும் கலர் மாறலையே.
கடையில இருந்து கோல்ட் ஸ்பாட் கொண்டு வந்து ஊத்து, நல்லா கலர் மாறும். எவன்டா பெத்தாவுன்னா எல்லாம்.
என்ன பெத்தது எங்க அம்மா அப்பா. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்களும் பெக்க போறீங்க சார். சீமந்தத்துக்கு கூப்பிடுங்க.
இவனுக்கு எல்லாம் போய் பாடம் சொல்லி கொடுத்து.
எயிட் மந்த்ஸ் போல இருக்கு, தலைப்பிரசவம் இல்ல?
ஐயோ விஜய், பாக்கெட்ல கர்ச்சிப் இருக்கும் ஏடா, கையில ஆசிட் ஊத்திட்டேன்.
ஏய், இங்க வா. என்னடி பைத்தியம், அறிவு இருக்கா உனக்கு? என்ன? ஏய் மிஸ்டர், எவ்வளவு தைரியம் இருந்தா ஓட்ட பாக்கெட்னு தெரிஞ்சு என்ன கைவிட சொல்லிருப்ப.
ஐயோ சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நீங்க சொன்ன பிறகு எனக்கு அதை பத்தி ஞாபகம் வருது.
சமாளிக்கிறியா? நல்ல வேளை அந்த பொண்ணு என்ன உஷார்படுத்துறா, இல்லனா இரு ப்ரொஃபசர் கிட்ட சொல்றேன்.
எம்மா எம்மா எம்மா.
ஹலோ ஹலோ, இத போய் என் ப்ரொஃபசர் கிட்ட சொல்றீங்க? வாசுவை நீங்க பழி வாங்கணும் அவ்வளவுதானே? நாளைக்கு நீங்க என்ன பண்றீங்க, பாக்கெட் இல்லாத பேண்டா போட்டுட்டு வர்றீங்க, அதுல வாசுவ கையை விட சொல்றீங்க. எப்படி நம்ம ஐடியா? ஐயோ,
இத பாருங்க, ஏதாவது பிட்டு கிட்டு இருந்தா கொடுத்துருங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான எக்ஸாமினர். எவனாவது காப்பி கீப்பி அடிச்சிங்க தொலைச்சி விடுவேன், தொலைச்சி. ஜாக்கிரதை.
ஏமா அவன் அவன் பேப்பர் வச்சு பயந்து பயந்து அடிக்கிறான், நீ புக்கு வச்சு தைரியமா அடிக்கிற.
உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ.
காலம் கெட்டு போச்சுமா.
You rascal, பிட்டு அடிக்கிற. எந்திரா எந்திரா.
நான் பிட்டு அடிக்கல சார்.
எந்திரி.
சார் சத்தியமா சொல்றேன் சார், இந்த பேப்பர் கீழே கிடந்தது சார், நான் எடுத்து பார்த்தேன் சார். இந்த கிளாஸே நான் ஒருத்தன் தான் சார் பிட்டு அடிக்காத ஆளு. அத்தனை பேர் அடிக்கிறாங்க சார். இவ்வளவு ஏன் சார் இந்த பொண்ணு உள்ள ஒரு கோணாரே வச்சு பிட்டு அடிக்குது? இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதே.
ஏமா நீ பிட்டு அடிச்சியா?
இல்ல சார், நோ
நீ பிட்டு அடிச்சதா சொல்றானே.
சார், அவர் போய் சொல்றார் சார்.
யார் யாரு? நான் போய் சொல்றேன்னா இருங்க சார்.
இல்ல சார், ப்ளீஸ் நோ.
சார் இந்த பொண்ணு மேல கொஞ்சம் கை வைக்கிறேன், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
எப்படி
என்னது You get out.
கோனாரே?
Well done.
ஏய் பாவம் அந்த பொண்ணு விஜி, என்ன இருந்தாலும் இன்னைக்கு எக்ஸாமினேஷன் ஹால்ல மாட்டி விட்டது பெரிய தப்பு. I don't like it.
Mom, என்ன இன்னைக்கு இவ்வளவு தெளிவா பேசுற?
கடை லீவுடா, ஞாபகப்படுத்தாத, ஏற்கனவே ஆடி போயிருக்கேன்.
வாசு, என்ன இருந்தாலும் நாமளும் நம்ம கூட படிக்கிற பொண்ணுங்களும் இப்படி. அதனால தயவு செய்து அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு. பெண் பாவம் பொல்லாதது. இததான் வாஸ்கோடகாமா இங்கிலீஷ்ல love is the sin of the sin of the sin equal to Ek துஜே கிலே. அதாவது
ஏய் சாவடிக்காதடா. ஏய் வாசு, நல்ல சிச்சுவேஷனை விட்டுறாதடா. இதே நான் மாத்திரம் இருந்த இந்த ஆக்சிடென்ட லவ்வா மாத்தி ஒர்க் அவுட் பண்ணிருப்பேனே.
ஐயோ, லவ் பண்றதுக்கு இதை விட அற்புதமான சுச்சுவேஷனே கிடையாது. வாசு, நீ என்ன பண்ற, நேரா போய் அவளை கட்டி பிடிச்சிக்கிற.
செருப்பால அடிப்பா.
அது ஒண்ணு. இல்லாட்டி இப்படி பண்ண, நீ போய் கால்ல விழுந்துரு.
ஒரே மெதி மெதிப்பா.
அது ஒண்ணு. இப்படி பண்ண இப்படி அவகிட்ட மன்னிப்பு கேக்குற மாதிரி அவ பின்னாடியே போய் ஓடு அழு, ஓ மூக்க சிந்தி அவ புடவையில தொட.
அவ கவுனில போட்டுட்டு இருக்கா.
ரொம்ப வசதியா போச்சு. கோமா கெட்டிங் லேட்டா.
போடா டேய், நல்ல சான்ஸ்ரா போடா.
மாமு மாமு எனக்கா லவ் பண்ணு.
டேய் போறேன், அவளை லவ் பண்றதுக்கு இல்ல, எங்க வீட்டுக்கு.
இவன் தேற மாட்டான்.
ஹலோ.
சார், இது வாசுவோட வீடா?
ஆமா, நான் வாசுவோட அப்பா தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
சார் சார் நான் உங்க வாசுவோட காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன் சார்.
யாருமா நீ? எதுக்காக அழற?
சார், என் பேர் விஜய். உங்க வாசு என்ன ரொம்ப நாளா டீஸ் பண்ணிட்டு இருக்காரு சார்.
என்ன சொல்ற நீ?
சார், இன்னைக்கு மத்தியானம் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஹாஸ்டலுக்கு வந்து ரூம்குள்ள நுழைஞ்சு மோசமா பேசினார் சார். நான் திட்டினதும் ரூம்குள்ள இருந்த என் பிராவை தூக்கிட்டு போயிட்டார் சார். அந்த பிராவை எடுத்து நான் புஸ்தகத்துல வச்சுக்கிட்டு இத வச்சு காலேஜ் பூரா அவமானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டார் sir.
I am very sorry. அவன் வந்த உடனே என்னன்னு விசாரிக்கிறேன்.
Thank you.
டேய் வாசு, நில்லடா.
அப்பா மணி அஞ்சு தான்ப்பா ஆகுது, நான் ஒன் ஹவர் முன்னாடியே வந்துட்டேன்பா. நீ எக்ஸாம் நல்லபடியா எழுதிருக்கேன்பா. நீங்க சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு கேண்டீன் தான்ப்பா டிஃபன் சாப்பிட்டேன். ஃப்ரெண்டுங்களாம் சினிமா கூப்பிட்டாங்க, நான் போலப்பா. என்னை எதுக்குப்பா கூப்பிட்டீங்க?
அந்த புக்கை கொடு.
என்னது என்னது இது? எப்படி உன் கைக்கு வந்தது?
எனக்கு தெரியாதுப்பா.
இதை எங்க இருந்து எடுத்த?
எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா.
ஏண்டா டேய், ஹாஸ்டலுக்கு போய் விஜி ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்க?
இல்லப்பா, சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா.
You rascal, செய்யறதையும் செஞ்சுட்டு போய் சத்தியம் வேற பண்றியா நீ? ஒன்னு பாருடா.
அப்பா இல்லப்பா, வேணாப்பா. அப்பா அப்பா அடிக்காதீங்கப்பா. அப்பா அப்பா அடிக்காதீங்கப்பா.
ஏண்டா டேய், சத்தியம் சத்தியம் சத்தியமா பண்ற நீ?
ஐயோ ஐயோ அப்பா வேணாப்பா, மன்னிச்சுங்கப்பா.
சத்தியமா பண்ற? இந்த மாதிரி செய்வியா? இந்த மாதிரி செய்வியா?
அப்பா செய்ய மாட்டேப்பா. ஐயோ விட்டுங்கப்பா, விட்டு.
உன் தோலை உரிச்சிடறேன்டா நீ, தோலை உரிச்சிடறேன்.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அடிக்காதீங்கப்பா.
ஏண்டா டேய், ஏண்டா இப்படி பண்ற? போன முகம். ஏய், உன்ன சொன்ன கேளு, போன முகம்.
ஐயோ ஐயோ விடுங்கப்பா.
ஏய், உன்னை பாத்துறேன்டா.
ஐயோ வேணாப்பா வேணாப்பா. ஐயோ
போடி.
ஐயோ
மச்சி, நீ அடி வாங்கினதை நினைச்சா என் ரத்தமே கொதிக்குதுடா.
டேய், இப்படி அவமானப்படுத்திட்டாளடா அவ.
டேய், நான் அப்பவே சொல்ல, அவ பயங்கரமான கிரிமினல் பார்ட்டிடா. இந்த லட்சத்துல என்ன அவளை லவ் வேற பண்ண சொன்னீங்க.
வாசு, உன்னை நிஜமா தான் கேக்குறேன், அந்த கவர்ச்சி ஐட்டம் அதான் பிரா உன் கைக்கு எப்படி வந்தது?
அவ எப்படியோ என் நோட் புக்குள்ள பிராவை ஒளிச்சு வச்சுட்டு எங்க அப்பாவுக்கு போன் வேற பண்ணி சொல்லிட்டாடா. அவ பாக்கறதுக்கு தான்டா ஸ்ரீதேவி, உண்மையிலேயே அவ ஒரு பூலான் தேவி. அவளை பழி வாங்கியே தீரணும்.
வாசு, உனக்காக நான் அவளை பழி வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன பண்ண போற?
Rape.
What an idea.
S, கதற கதற நான் அவளை கற்பழிக்க போறேன். கோபி நான் தோத்துட்டேன், கோபி நான் தோத்துட்டேன்னு அவ கதறணும். வாசுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு உருகணும். அதுக்கப்புறமா நான் அவளை வாசுக்கே கல்யாணம் பண்ணி வச்சு தங்கச்சி நீ நல்லா இருமான்னு சொல்லிடுவேன்.
ஏண்டா டேய், என்னன்னா முழு மாங்காய் மடையை நினைச்சியா? நீ சொன்னதெல்லாம் நான் செய்ய மாட்டேனா? வேணும்னா நான் கெடுத்துடுறேன், உனக்கு கட்டி வச்சு தங்கச்சி நீறேன்.
வாசு, கோபி சொன்ன மேட்டர்ல இருந்து எனக்கு அருமையான லீடு கிடைச்சிருக்கு.
என்ன?
அவ பணத்துக்காக தன்னை வித்து வாழ்றவ, அவ ஒரு பிராஸ்டிடியூட் அப்படின்னு அவ மேல ஒரு பழிய போட்டு போலீஸ்ல மாட்டி விட்டுறோம். அது எனக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா நானும் ஐஜியும் இப்படி.
நான் எப்படி தெரியும்ல? இப்படி.
மாணவ மாணவிகளே, இன்று நடக்க போகும் அனைத்து கல்லூரி பலகுரல் போட்டியில் நமது கல்லூரியைச் சேர்ந்த பீலா ஆறுமுகம் அவர்கள் ஒவ்வொரு நடிகர்களும் கபடி ஆடினால் எப்படி இருக்கும் என்பதை திறம்பட செய்து காட்டுவார். முதலாவதாக காதல் மன்னன் கமல்ஹாசன் கபடி ஆடுவார். கமல் சார்
வால் சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
வால் அந்த ஏற்கொந்தத்தை கொஞ்சம் சரியா போட சொல்லுங்க.
ஏற்கனவே போட்டுருக்குதுங்க.
இல்லைங்க, கொஞ்சம் சரியா போட சொல்லுங்க.
அட போட்டுருக்குதுங்க.
ஐயோ, நான் எவ்வளவு மேட்ச் ஆடி இருக்கேன், நீங்க சரியா போடுங்க. என்ன நீங்களே போய் அடிங்க போங்க.
அட என்னங்க படுத்துறீங்க, வாங்க.
ஆடுறேன். வால் கபடி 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 கபடி.
என்னங்க நாலு அடி அடிக்கிறீங்க?
கபடி மேட்ச்ல ஜெயிக்கணும்னா நாலு அடி அடிக்கிறதுல தப்பே இல்ல. நான் வரேன், பாய்.
And that is Kamal Haasan.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக மறைந்த நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் உங்களிடையே கபடி ஆட வருகிறார். தேங்காய் சார் வாங்க.
ஏண்டா நண்டு, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க.
எங்கடா அந்த சிலுக்கா?
சிலுக்கானா? அது வீட்டுல இருக்குது.
குறும்புக்கார புள்ள. வேர் is the ஏற்குந்தம்?
There is the நேர்குந்தம்.
ஏற்குந்தத்தை திக்கா போட்டுட்டு அதுக்கு முன்னாடி பால் மாதிரி ஒரு கோடை போட்டுட்டு கபடி ஆடினா அதன் சுகமே தனிட.
இப்ப கபடி ஆட போறீங்களா இல்லையா?
ஓகே மூவ. ஆ சிங்கு சிக்கார் கபடி, ஆ சல்லுக்கு சிக்கார் கபடி, ஆ டங்கு டக்கார் கபடி, ஆ கபடியோ கபடி, ஆ ஐயோ உருவிட்டானுங்களே. You follow me.
அதான் தேங்காய் சீனிவாசன்.
இதெல்லாம் எங்க காலேஜ் பொண்ணுங்க, கை நீட்டுற வேலை வச்சுக்காத. ம்.
அடுத்ததாக நீங்க ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்கிற நட்சத்திரம், a star, no a super star Rajinikanth.
ஓகேவா?
நல்லா இருக்கேங்க.
நான் என்ன பண்ணும்?
நீங்க கபடி ஆடுறீங்க.
மைக்.
இந்தாங்க, தூக்கி போடுமா நினைச்சேன்.
ஏற்குந்தம் எங்க?
அது இருக்குதுங்க.
அது ஏற்குந்தமா? கஷ்டப்பட்டு மூச்சு விடாம வேர்வை சிந்தி நாங்க ஏற்குந்த தொட்டு திரும்பி வரோம். அப்படி இருக்கும்போது நீங்க நியாயமா ஒரு ஏற்குந்தத்தை போடணும். நான் ஏன் தெரியுமா உங்களுக்கு இதை சொல்றேன்? காரணம் நான் மனிதன்.
ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க. கபடி ஆடுறீங்களா?
கபடி ஆடணுமா? கபடி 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 கபடி. இது எப்படி இருக்கு? வரட்டுமா?
அசத்திட்டீங்க.
நல்ல.
That is Rajinikanth.
ஏய் ஏண்டா நான் பாட்டு சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டு கை வச்சிட்டே இருக்க. எங்க காலேஜ் கொள்கை என்ன தெரியுமா? எவனாவது எங்க காலேஜ் பொண்ணுங்க மேல கையை வச்சா கையை உடைச்சிருவோம்.
கைய உடைச்சிருவிய.
உடைக்குது பாரு.
ஏய், என்னையா அடிச்சுட்ட? நம்ம காலேஜ் பசங்களா வாங்கடா, அடிக்கடா அவனை.
மன்னிப்பு கேள்றேன். சாரி. பாட
வாசு, ரொம்ப thanks.
உங்க thanks கேட்க வேண்டிய நாங்க ஃபைட் பண்ணல. நம்ம காலேஜ் பொண்ணை காப்பாற்ற வேண்டியது எங்க கடமை. வாங்கடா.
மணி ஆறு ஆயிடுச்சு. ஓகே, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, பூட்டு சாவி கையில இருக்கு. ஓகே, உள்ள யாரும் இல்ல. ஓகே, கதவை சாத்தி லைப்ரரிய பூட்டணும். ஓகே, ரிக்ஷாவில் ஏறியாச்சு. ஓகே, ரிக்ஷாக்காரா போப்பா வீட்டுக்கு.
ஓகே.
வாசு கதவு பூட்டிட்டாங்களே, யாராவது இருக்கீங்களா? Please open the door. யாருமே இல்ல. Please help me, open the door.
ஓஹோ, ஐயோ மோகினி பிசாசு,
ஐயோ வாசு, நான் மோகினி பிசாசு இல்ல, நான் விஜி.
நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமா சொல்றேன், நான் மோகினி பிசாசு இல்ல, நான் விஜி.
மோகினி பிசாசுனா அதுக்கு ஏதோ ரெண்டு இருக்காதுன்னு அது உன்கிட்ட இருக்குதா?
என்னது?
காலு.
இதோ
ஆமா இருக்குது.
போதுமா?
இப்போதைக்கு இது போதும்.
வாசு, நான் பாட்டுக்கு டைம் போறது தெரியாம அந்த பக்கம் உட்கார்ந்து படிச்சிட்டு இருந்தேன், போட்டுட்டு போயிட்டாங்க.
என்னது, லைப்ரரியை பூட்டிட்டாங்களா? நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? எங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போவேன்?
நான் போகணும் நான் போகணும்னு சொல்றீங்களே, அப்ப ஏன் கதி?
நீ எக்காராவது கெட்டு போ, எனக்கு என்ன வந்தது? அன்னைக்கு நீ தானே எங்க அப்பாட்ட மாட்டி விட்ட. பாட்டு
வாசு வாசு, அதெல்லாம் மறந்துருங்க வாசு. இப்ப நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்.
என்ன சொன்னாலும் செய்வியா?
ம்
எல்லா ஆம்பளை கிட்ட இப்படி கமிட் பண்ணிக்காதம்மா, எல்லாரும் என்ன மாதிரி நல்லவனா இருக்க மாட்டாங்க.
இல்ல வாசு, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
என்ன சொன்னாலும் கேப்பியா?
ம்
மேல பாரு, ஸ்டூல போடுற மேல பாருமா, சீக்கிரம் பாரு. என்ன தெரியுதா?
எதுவும் தெரியல.
இப்ப பாரு, நல்லா தெரியும்.
மெதுவா வாசு, ஐயோ மெதுவா வாசு. வாசு, லைப்ரரியில இப்ப நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ஆமா
ராத்திரி நேரம் வேற, விடிகிற வரைக்கும் இங்கதான் இருந்தாகணும்.
ஆமா. அதனால
அதனால பயமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இங்கே படுத்துக்கலாம்.
என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கமா, நான் எப்ப படுத்தாலும் யார் மேலேயாவது கையோ காலோ போட்டுப்பேன். அது எதனா தப்பாயிடுமா?
எனக்கு அதே பழக்கம்தான்.
நீ பயங்கரமான பார்ட்டியா இருக்கிறியே.
வாசு, எனக்கு பயமா இருக்கு வாசு. வாசு, எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் சொல்றது கேளுங்க.
ஏய், உன்னை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்குது. நீ இங்கேயே படுத்துக்க, நான் என்ன போய் தனியா படுத்துக்கிறேன்.
விவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு?
உங்க கைக்கு தான்.
ஏன்?
போனா போதுன்னு தோல்ல இடம் கொடுத்தா.
நெடுநேரம் ஆயாச்சு,
பொழுதெல்லாம் போயாச்சு,
இளஞ்சிட்டு இன்னும் வந்து சேரல,
இதமாக தோளில் வந்து சாயல.
ஓ மேகமே,
நேரம் போகுதே.
நினப்பெல்லாம் மேலே நெசந்தாண்டி அம்மாளே, தனியாக ஒன்ன எண்ணி ஏங்குறேன்.
தெரியாத உன் வேலை குறியெல்லாம் என் மேல, எதுக்குன்னு கொஞ்சம் சொன்னா ஆகாதா?
பரிகாசம் பண்ணாதே, பதிலேதும் சொல்லாதே, பசியார நீ கொஞ்சம் வா.
மேகமே,
ஓ நேரம் போகுதே.
இடுப்போரம் கை போட்டு இது என்ன தாலாட்டு, என் காதல் கண்ணன் பண்ணும் லீலையா?
அடியாத்தி நாளைக்கு வரப்போகும் பிள்ளைக்கு தாலாட்டு கத்து கொள்ள வேண்டாமா?
ஒரு பிள்ளை நீயாச்சி, ஒரு பிள்ளை நானாச்சி, இது போதும் இப்போது வா.
ஓ மேகமே, நெடுநேரம் ஆயாச்சு,
பொழுதெல்லாம் போயாச்சு,
இளஞ்சிட்டு இன்னும் வந்து சேரல,
இதமாக தோளில் வந்து சாயல.